இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இறை வார்த்தை திறந்த மனதோடு ஏற்போம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 10 முதல் 17 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த பகுதியில் சீடர்கள் உவமை என்ற சொல்லை பயன்படுத்தப்படுவதற்கும் ஆண்டவர் அந்த சொல்லை பயன்படுத்துவதற்கும் ஒரு அடிப்படை வேறுபாடு உண்டு என்பதை காண வேண்டும். உவமை என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ள சொல் ஆண்டவரின் தாய்மொழியான அரமேய மொழியில் மார்ஷால் என்ற சொல்லாகும். இந்த சொல்லுக்கு பல பொருள் உண்டு. விடுகதை, உருவகம் என்ற பலதரப்பட்ட பொருளில் அது பயன்படுத்தப்படும். குறிப்பிட்ட சூழமைவுதான் அது எந்த பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை தெளிவுபடுத்தும். சீடர்கள் இங்கு உவமை என்ற சொல்லை விடுகதை, மறைபொருள் அல்லது உருவக கதை என்ற அளவில் பயன்படுத்துவதாக தெரிகிறது. அவர்கள் கேள்வியிலேயே ஏதோ வேண்டுமென்றே ஆண்டவர் உண்மையை மக்களிடமிருந்து மறைத்து பேச விரும்புவது போன்றதொரு கருத்து தொனிக்கிறது. நாம் தொடர்ந்து இப்பகுதிக்கு விளக்கம் காணும் முன் சீடர்களுடைய இந்த கருத்து எந்த அளவுக்கு சரியானது என்ற கேள்வி எழுப்புவது நல்லது. ஏனெனில் அவர்கள் கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப இயேசு இப்படிப்பட்ட உவமைகளினாலே அவர்களுக்கு இறைவார்த்தையை போதித்து வந்தார் என வாசிக்கிறோம். அப்படியானால் கடினமான பொருளை தெளிவுபடுத்தி எளிய மக்கள் இலகுவாக புரிந்து கொள்வதற்காகவே வாழ்வின் அன்றாட காட்சிகளை ஆண்டவர் உவமைகளாக்கினார். அதுவே ஆண்டவரின் போக்குக்கும் நோக்கங்களுக்கும் இசைந்ததாக தோன்றுகிறது. ஆண்டவரின் வாழ்க்கை சூழலில் அவர் உவமைகளை இறையரசு பற்றிய உண்மையை எளிய மக்கள் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் எடுத்துக்காட்டுகள், உதாரணங்கள் என்ற வகையில்தான் பயன்படுத்தினார். ஆனால் இறையாட்சி பற்றி யூத சமய தலைவர்கள் போதித்து வந்த எதிர்பார்ப்புகளால் இயேசுவின் சீடர்களும் கட்டுண்டிருந்தன. எனவே அவர்களுக்கு இறையரசு பற்றிய ஆண்டவரின் போதனைகள் எளிதில் விளங்கவில்லை. அதனால் ஆண்டவர் அவர்களுக்கு பலமுறை தனித்து விளக்கங்கள் தருவது அவசியமாயிற்று. அன்பார்ந்தவர்களே, விதைத்தவர் ஒருவர் விதைக்க சென்றார் என தொடங்கி இயேசு மக்களுக்கு ஒரு கதை சொன்னார். அக்கதையின் பொருள் யாது என சீடருக்கு உடனடியாக விளங்கவும் இல்லை. இயேசு ஏன் கதைகள் வழியாக பேசுகிறார் என அறியவும் அவர்களுக்கு ஆசை. அப்போது சீடர்கள் உண்மையிலேயே பேறு பெற்றவர்கள் என இயேசு கூறுகிறார். விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. அப்படி என்றால் ஒரு சில இயேசுவின் செய்தியை புரிந்து கொள்வார்கள் எனவும் வேறு சிலர் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள் எனவும் நாம் முடிவு செய்யலாம். இது ஒவ்வொரு மனிதரும் திறந்த உள்ளத்தோடு இயேசுவை அணுக வேண்டும் என்னும் உண்மையை நமக்கு உணர்த்துகிறது. நம் உள்ளத்தை கடினப்படுத்தி கொண்டு உண்மை ஏற்க நாம் மறுத்தால் இயேசுவின் செய்தி நம் காதுகளில் விழாமலே போய்விடும். அப்படியே அச்செய்தியை நாம் கேட்டாலும் அதன் உண்மை பொருள் நம் இதயத்தை தொட்டு நம்மை மாற்றாது. அதுபோலவே நம் சொந்த கருத்துக்களை விடாது பிடித்து கொண்டு அவற்றின் அடிப்படையில் நாம் கடவுளின் வெளிப்பாட்டை மதிப்பிடுவதாக இருந்தால் நாம் உண்மையை கண்டுகொள்ள தவறிவிடுவோம். இயேசு அறிவிக்கின்ற செய்தியை ஏற்றிட நாம் திறந்த மனமும் இதயமும் கொண்டிருக்க வேண்டும். இயேசுவை முழு மனத்தோடு பின் செல்கின்ற விருப்பம் நம்மிடம் இருக்க வேண்டும். என்றாலும் யார் கடவுளின் சொல்லை கேட்டு அதன்படி நடப்பார் என்பது முன்கூட்டியே குறித்தாயிற்று எனவும் விதியை நாம் மாற்ற இயலாது எனவும் முடிவு செய்தது தவறு. ஏனென்றால் கடவுள் நமக்கு சுதந்திரத்தை தந்திருக்கிறார். நாம் மனதார அவரை ஏற்று அவருடைய குரலுக்கு செவிமடுத்து நம் வாழ்க்கையை வடிவமைக்க வேண்டும் என்பதே அவர் விருப்பம். எனவே கடவுள் நம் வாழ்க்கை முழுவதையும் நம் திட்டங்களை முன்கூட்டியே அறிவார் என்றாலும் நமது கதியை நிர்ணயிக்கும் பொறுப்பு நம் கைகளிலேயே உள்ளது. இது நம் அறிவுக்கு முழுமையாக எட்டுகின்ற ஓர் யதார்த்தம் அல்ல. ஆனால் நாம் பொறுப்போடும் சுதந்திரத்தோடும் செயல்பட வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம். அவர் தருகின்ற அருளை நாம் நன்றியோடு ஏற்று அவரோடு ஒத்துழைத்தால் நம் வாழ்க்கை குறிக்கோளை அடைவோம். அதுவே நம் கடவுளின் அன்பு திட்டம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை திறந்த மனதோடு ஆர்வமாக ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றேனா? இறைவன் என்னை பேறு பெற்றோ என்று சொல்லும் அளவிற்கு எனது வாழ்வு உள்ளதா? இறை வார்த்தையை நான் நம்பிக்கையோடு ஏற்று வாழ்வாக்கி பலருக்கும் பயனுள்ளவராக மாறுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை திறந்த மனதோடு ஆர்வமாக ஏற்றுக்கொண்டு வாழவும், நீர் எங்களை பேர் பெற்றோர் என்று போற்றும் அளவிற்கு எங்களுடைய செயல்கள் நேர்மையாக உண்மையாக அமையவும். இறைவார்த்தையை நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு ஏற்று வாழ்வாக்கி பலரும் பயன்பெற உதவி செய்யும். ஆமீன்.